ஒரு நிமிடக் கதை. வாழ்ந்து கெட்ட வள்ளல் அவன். கொடுத்து சிவந்த கரங்கள் வயிற்றுக்காக கையேந்தும் நிலைக்கு வறுமை அவனை தள்ளிய நேரத்தில் ஒரு நாள் அவனுக்கு காசிக்கு போனால் பெரும் புதையல் கிடைக்கும் என கனவில் ஒரு துறவி சொல்ல அதை நம்பி அவனும் போனான். இரவானதால் ஒரு சத்திரத்தில் தங்கினான். அந்த சத்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு நகை வியாபாரியின் வீடு இருந்தது. சத்திர சுவரில் துளையிட்டு வியாபாரியின் வீட்டுக்குள் புகுந்து கொள்ளையடிக்க சில திருடர்கள் முயன்றனர். சத்தம் கேட்டு வியாபாரி கூச்சல் போட காவலர்கள் ஓடி வந்தனர். திருடர்கள் தப்பிவிட ஏதுமறியாமல் தூங்கிக் கொண்டிருந்த கனவாளியை கைது செய்த காவலர்கள் சிறையில் அடைத்தனர். மறுநாள் நகர காவல் தலைவன் அவனை விசாரித்தான். கனவில் கண்டபடி புதையலை தேடி வந்த கதையை கனவாளி சொன்னான். பரிதாபமும் பரிகாசமுமாக தலைவன் சிரித்தான். கனவுகளை யாராவது நம்புவார்களா? புதையலை தேடி வந்த உனக்கு பிரம்படிதான் கிடைத்தது. எனக்கு கூடத்தான் புதையல் கனவு அடிக்கடி வருகிறது. காஞ்சிபுரத்துக்கு பக்கத்து கிராமம் ஒன்றில் பழமையான ஒரு வீட்டின் தோட்டத்தில் 7 மாமரங்கள் இருக்கும். அதில் கிளைகளே இல்லாத ஒரு மாமரத்தின் வேரில் பெரும் புதையல் இருக்கிறது. அதை போய் எடுத்துக்கொள் என கனவில் ஒரு கிழவன் சொல்கிறான். இதை நம்பி அலைய நான் பைத்தியமா என்றபடி கனவாளியை விடுதலை செய்தான் அவன். இதை கேட்ட கனவாளி பரவசமானான். காவல் தலைவன் வர்ணிப்பது தனது வீட்டை பற்றித்தான் என்பது அவனுக்கு புரிந்தது. இதை தெரிந்து கொள்ளத்தான் கனவு தன்னை காசிக்கு துரத்தியிருக்கும் என நினைத்த அவன் வீட்டுக்கு திரும்பி தோண்டிய போது புதையல் கிடைத்தது. கண்ணுக்கெட்டாத தூரத்தில் இருப்பதாக தெரியும் வெற்றி உண்மையில் நம் காலடியில்தான் கிடக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.